பரவாயில்லையே, சவுத் ஆப்பிரிக்கா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரன் எடுத்தா கூட அதை பாகிஸ்தான் சேஸ் பண்ணி வின் பண்ணிட்டாங்களேப்பா. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான் சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்தி ட்ரை சீரிஸ் ஃபைனலுக்கு வந்து குவாலிஃபை ஆயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தாங்க வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களோட பேட்டிங் வந்து டீசெண்டாக தான் வந்து இருந்துச்சு. பவுமாவும் ஜோர்சியும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் தான் வந்து போட்டாங்க. எட்டாவது ஓவர் வரைக்கும் கிட்டத்தட்ட விக்கெட்டே போகலை. அப்படியே உங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ நினைக்கும் போது அப்போதான் சாயின் சாஃப்ரிதி வந்து ஜோர்சியோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, பாகிஸ்தான் ஒரு விக்கெட் வந்து எடுத்தாங்க, இனி அடுத்தடுத்த விக்கெட் ஈஸியாக போயிடும் நினைக்கும் போது அப்போதாங்க பவுமாவும் மேத்யூ பிரிட்ஸும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து பட்டையை கிளப்புனாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு செஞ்சுரியை நோக்கி போயிட்டு இருந்தாங்க. அப்போதான் இவங்களோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது பவுமா ஒரு கட்டத்தில் எண்பது ரன்னுக்கு மேலே எடுத்து மனுஷன் வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து மேத்யூ பிரிட்ஸ் கொஞ்ச நேரம் நல்லா விளாண்டுட்டு இருந்தாரு. அப்படியே அவரோட இன்னிங்ஸை கண்டினியூ பண்ணுவார்னு நினைக்கும் போது அவரும் ஒரு கட்டத்தில் செஞ்சுரி அடிக்காமையே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் மல்டரும் வந்தவனே மனுஷன் வந்து நடைய கட்டிட்டாரு. சரி, அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவோட ஸ்கோர் கம்மியாயிரும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போதாங்க களத்தில் இருந்த கிளாஸின்னு மனுஷன் வேற லெவல் ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாருங்க. நான் இதை ஓடிஐ மேட்சாக இருந்தாலும் இதை டி டுவெண்ட்டி மாதிரி அதிரடியாக விளையாடுவேன்ப்பா அப்படின்னு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்புனாரு. அவர் கூட வெரியனை வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாருங்க. கே கிளாசினோட அதிரடினால சவுத் ஆப்பிரிக்கா ஐம்பது ஓவர் முடிவில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, என்னப்பா சவுத் ஆப்பிரிக்கா இம்புட்டு ஸ்கோர் எடுத்தாங்க, ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தான் ரன்னை கண்ட்ரோல் பண்ணால் போதும், ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல சவுத் ஆப்பிரிக்கா ஸ்டார்டிங்லேயே பாகிஸ்தானை பவுலிங்கில் வந்து மிரட்டி விட்டுட்டாங்க. பாபர் அசாம், சவுத் சக்கீல், ஃபக்கர் ஜமான்னு சொல்லி மூணு விக்கெட்டு அடுத்தடுத்து வந்து போயிடுச்சு. தொண்ணூற்றி ஒரு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா இன்னும் ரெண்டு விக்கெட் அடுத்தடுத்து எடுத்தால் போதும், ஈஸியாக இந்த மேட்சை கண்ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஏமானா ரிஸ்வானும் அகா சல்மானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. பார்ட்னர்ஷிப்னா சாதாரண பார்ட்னர்ஷிப் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மேட்சை வின் பண்ணாமல் இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருமே சூப்பரான பார்ட்னர்ஷிப்பை போட்டு செஞ்சுரி அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. இவங்களோட அதிரடினால இந்த மேட்சை பாகிஸ்தான் வந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஓவர் முடிவுலே ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை பாகிஸ்தான் வின் பண்ணது மூலமாக ட்ரை சீரிஸ் ஃபைனலுக்கு வந்து போயிட்டாங்க.
ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து வந்து ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிருந்தாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் நியூசிலாந்து கூட மோதுற மாதிரி வந்துருந்துச்சு. இப்போ வந்து இந்த ட்ரை சீரிஸ் ஃபைனலில் நியூசிலாந்தும் பாகிஸ்தானும் மோத போகிறாங்க. ஆனால் உண்மையிலே இந்த மேட்ச்சில் பாகிஸ்தான் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது பாகிஸ்தானை பாராட்டி தாங்க வந்து ஆகணும். ஏன்னா ஸ்டார்டிங்கில் மூணு விக்கெட் போனாலும் அதுக்கப்புறம் நாங்கள் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்போம் அப்படின்னு ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பாகிஸ்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இந்த ட்ரை சீரீஸை மட்டும் பாகிஸ்தான் வின் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டாக வந்துருக்கும். ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியும் பாகிஸ்தானில் தான் வந்து நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் சொந்த மண்ணிலே நாங்கள் வந்து வின் பண்ணிட்டோம்ப்பா, ட்ரை சீரீஸில் மாஸ் காட்டிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து இதை காலரை தூக்கி விட்டு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.